சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு செய்தியை உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன். இந்த செய்தியை நீ கேட்டு முடிக்கும் போது உன் கண்களிலிருந்து வரும் கண்ணீரை அடக்கி விடாதே. மனம் விட்டு ஒரு முறை அழுதுவிட்டு உன் மனதில் இருக்கும் வெறுத்து கோபங்களை அகற்றிவிட்டு நான் சொல்வதை முதலில் நீ செய்ய வேண்டும். நான் சொல்வதை செய்கிறேன் என்ற முடிவு எடுத்தால் மட்டும் நான் சொல்லும் முடிவு என் வாழ்க்கைக்கு ஏற்றதாக இருக்கும் என்று நீ நம்பினால் மட்டும் நீ இந்த வார்த்தைக்கு இல்லை என்றால் உன் விதி என்று நினைத்துவிட்டு தள்ளிவிட்டு போ. உன் வாழ்க்கை இப்படித்தான் என்று உன் விதி முடிவு செய்துவிட்டது என்று நீ நினைத்தாய், இதை தள்ளிவிட்டு போய்விடு. இல்லை, உன் சாயப்பாவால் மாற்றி அமைப்பேன் என்று நீ என்னை நம்பினால் இதை முழுமையாக கேட்டு நான் சொல்வதை செய். உன்னை விட்டு பிரிந்திருக்கும் உன் வாழ்க்கை துணை இன்று உனக்காக எந்த இடத்தில் காத்திருந்தார் என்று தெரிந்தால் மனமுடைந்து விடுவாய். மனதில் கோபமும் வெறுப்பும் இருக்கும் வரைதான் வாழ்க்கையின் வெறுத்து வரும். அந்த வெறுப்பையும் கோபத்தையும் எடுத்து ஒதுக்கி வைத்துப்பார். அப்போது உன் வாழ்க்கையில் இருக்கும் இனிமைகள் உன் கண்களுக்கு தெரிந்து மற்றவர்களைப் போல என்னால் வாழ முடியவில்லை என்ற வருத்தம் உனக்குள் இப்போது அவர்களைப் போல இன்ப வாழ்க்கை உனக்கு இருந்தும் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் உன் கோபத்தாலும் வெறுப்பாலும் நீ அதை இழந்து வருகிறாய் என்பதை புரிந்து கொள். ஒருமுறை நான் சொல்வதை செய்து பார். உன் வெறுப்பையும் கோபத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு உன் வாழ்க்கை துணை எந்த இடத்தில் உனக்காக காத்திருக்கிறார் என்பதை கேட்டு அந்த இடத்துக்கு செல். அடக்க முடியாத அழுகை உன்னிடத்தில் இருந்து வரும். அப்போதுதான் உன் மனதில் உன் வாழ்க்கை துணையின் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்பது உனக்கே புரிய வரும். கோபத்தாலும் மற்றவர்கள் கூறும் வார்த்தையை நம்பி உன் வாழ்க்கையை நாசம் செய்கிறாய் என்பது உனக்கு அப்போது புரியும். உன்னுடைய வாழ்க்கை இது உன்னுடைய முடிவாகத்தான் இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய முடிவை எடுத்து உன் வாழ்க்கையை துவைத்தாய் என்றால் அது உன் வாழ்க்கையாக இருக்காது, மற்றவர்களுக்கு சொந்தமாகிவிடும். இப்போது நீ முடிவெடுப்பது உன் வாழ்க்கையில் நீ முடிவெடுக்கும் இந்த முடிவு உன் இன்பமான வாழ்க்கையையும் சொர்க்கமான வாழ்க்கையையும் தேடித்தரும். அப்போது நீ அழுதது, புலம்பியது, கண்ணீர் விட்டு கதறி அழுதது எல்லாம் இன்றோடு முடிந்து நாளை முதல் நல்ல அளவில்லாத சந்தோஷத்தை பெற்று என்னைப் போல எவரும் இல்லை என்ற வார்த்தை உன் வாயிலிருந்து நான் வர வைப்பேன். இது என்னால் முடியும் என்று நம்பினால் நான் சொல்லும் இடத்திற்கு நீ செல்ல வேண்டியதாக இருக்கும். நீ தயாராக இருப்பாயா? நான் சொல்லும் இடத்திற்கு நீ சொல்வாயா?
நாளை காலை உன் வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு செய்தி உன் செவிகளில் கேட்பாய். யாரோ என்னவோ சொல்கிறார்கள், எங்கோ என்னவோ நடக்கிறது என்று அதை தள்ளிவிட்டு போகாமல் உன் வாழ்க்கை துணை எங்கு இருக்கிறார் அங்கு சென்று அவரை பார்த்து உன் வாழ்க்கையை தொடங்க ஆரம்பித்து, யாரெல்லாம் பார்த்து இவர்களைப் போல உன் வாழ்க்கை இல்லை என்று நீ அழுதாயோ அவர்களை விட பல மடங்கு சந்தோஷமாக வாழ்வாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.